மன்னிப்பு கேட்ட தொல் திருமாவளவன் அவர்கள், இவங்க பெரியார் பேரன்களாச்சு, இவங்க மன்னிப்பு கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். ஏன்னா வீர சவார்கர் அவர்கள் பற்றி தெரியாம வீர சவார்கர் பரம்பரை தான் அடிக்கடி மன்னிப்பு கேட்கும், ஆங்கிலேயனுடைய ஷூவை நக்கி பிழைக்கும். நாங்களாம் பெரியார் பேரன் பேத்திக்கள், நாங்கள் மன்னிப்பே கேட்க மாட்டோம் என்று வீராவேசமாக இருக்கக்கூடியவர்கள். அடங்கமறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரு எழு என்று வாசகத்துக்கு சொந்தக்காரர்கள் திடீரென மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்களே ஏன் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் கேள்வி எழுப்புகின்றார்கள். அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் மன்னிப்பு கேட்டது உண்மையா என்னன்றது அந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார். அந்த மாநாடு இன்னைக்கு வரைக்கும் சர்ச்சையாகி கிடக்கிறது. இதற்கிடையில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை விமர்சித்ததாக இருந்தாலும் சரி, காந்தி மண்டபம் நான் ஏன் போல அப்படின்னு அவர் தந்த விளக்கமாக இருந்தாலும் சரி, இரண்டும் சர்ச்சையாகி போய்விட்டது. இந்த சர்ச்சைக்கு இடையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்பேற்பட்ட வக்கர புத்தி கொண்ட ஒரு மனிதனை நான் பார்க்கவே இல்லை, இவ்வளோ கீழ்த்தரமான அரசியல்வாதியா திருமாவளவன் கொஞ்சம் முதிர்ச்சியாக நடந்து கொள்வார் என்று நினைத்தேன். அரசியல் நாகரிகம் அவர்கிட்ட இருக்குதுன்னு நான் நினைச்சேன். ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் குடிக்க மாட்டார்கள் என்று சொல்வார்கள் என்று எல்லாம் நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எங்கேயாவது குடித்ததை பார்த்திருக்கின்றாரா, இல்லை குடியை பற்றி பேசியது பார்த்திருக்கின்றாரா? நான் திருமாவளவன் அவர்களை பற்றி விமர்சிக்காத கருத்தை அவராக பேசி என்னை ஏன் விமர்சிக்க வேண்டும்? இவ்வளோ தரம் தாழ்ந்த மனிதனா தொல் திருமாவளவன் அவர்கள்? கண்டிப்பாக பெண் அரசியல்வாதிகள் அரசியல் களத்தில் வந்து அரசியல் செய்வதே சவாலாக இருக்கிறது. அவங்களுக்கு குடிக்க மாட்டீங்க என்று சொல்லிட்டு ஒரு அடையாளம் கொடுத்தா எந்த பெண் அரசியல்வாதி வந்து அரசியல் களத்தில் களமாடுவார்கள்? அதனால ஒட்டுமொத்த பெண் சமூகத்திடத்தில் அவர் மன்னிப்பு கேட்டாக வேண்டும் அப்படின்னு ஒரு போடு போட்டாங்க. எச் ராஜா அவர்களும் வந்து என்ன ஒரு விமர்சனம் இது, தரம் தாழ்ந்த விமர்சனம். தமிழிசை சவுந்தரராஜன் குடிக்க மாட்டார்களா, அவங்க குடிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு புதிய கருத்தியலை எதற்காக உருவாக்க வேண்டும்? அரசியல்வாதியெல்லாம் தாண்டி ஒரு குடும்ப பெண் அல்லவா அப்படின்னு எச் ராஜா அவர்களும் பேசினாரு. தொல் திருமாவளவன் அவர்கள் மேடையில் பேசுனது சரியா தவறா என்று கொஞ்சம் அலசி விடுவோம். ஏன்னா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கருத்து யாரிடமும் தவறா போய் சேர்ந்து விடக்கூடாது.
ஏன்னா ஒரு பெண்ணுக்கு எதிராக தெரிவிக்கின்ற கருத்து தவறா போய் சேர்ந்துடுச்சுன்னா இத்தனை நாளும் கட்டி காத்த அந்த பிம்பமும் ஆளுமையும் கேள்விக்குறியாயிடும். திருமாவளவன் அவர்கள் கூட ஒருமையில் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரா? பெண்களை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரா? பெண்ணுரிமை பேசுகின்ற திருமாவளவன் அவர்கள் பெண்கள் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட இடத்துல போயிட்டு ஒரு பெண்ணை அவதூறா பேசிட்டாரா அப்படின்ற ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு இட்டு சென்று விடக்கூடாது என்பதுல கவனமா இருக்கிறார். நேத்து பொது மேடையில பேசிட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது
புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்திலேயே காந்தியடிகளோடு நேரடியாக அவர் முரண்பட்டிருக்கிறார், மோதி இருக்கிறார், கருத்து மோதல். ஆனாலும் கூட அவர் பிறந்த நாளிலே நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு அவருடைய உயிர் மூச்சு கொள்கைகளில் ஒன்றான மதுவிலக்கு முக்கியமானது. மாலை அணிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காந்தி மண்டபம் வந்தோம். இல்லை என்றால் அங்கே உள்ளே நாங்கள் நுழைந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை விமர்சிக்கிற போக்கில் அந்த கொள்கையிலே எனக்கு முரண்பாடு இருக்கிறது என்று சொன்னதும், ஏதோ குற்ற உணர்விலே நான் போய்விட்டேன் என்று சொன்னதும் எதை உணர்த்துகிறது? அதற்கு என்ன பொருள்? ஆகவேதான் நான் சொன்னேன், உங்களைப் போல்தான் நானும், எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை என்று சொன்னேன். இதில் என்ன தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறேன் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த வார்த்தை கூட அவருக்கு வலிக்கிறது என்று சொன்னால், என்னை அவர் விமர்சித்த அந்த சொற்கள் எனக்கு வலிக்காதா என்கிற கேள்வியும் எழுகிறது. எப்படி இருந்தாலும் என்னுடைய கருத்து அவரை காயப்படுத்தியிருந்தால் அதற்காக நான் வருந்துகிறேன்.
கவர்னர் வந்து காந்தியடிகள் அவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்ட பிறகுதான் வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மரியாதை செலுத்த முடியும் அப்படின்னு அங்க இருக்க காவல்துறையினர் சொன்ன பிறகு நான் வந்து கள்ளக்குறிச்சி போனோம். இங்க காந்தி அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக நான் நின்று கொண்டிருந்தேன் என்றால் நிச்சயமாக மாநாட்டுக்கு உரிய நேரத்தில் போக முடியாது. சாதாரண ஆட்கள் போனாங்கன்னா ஒரு 4 மணி நேரத்தில் சென்னையிலிருந்து கள்ளக்குறிச்சி போயிடுவாங்க. ஆனால் வழிகி போகின்ற இடமெல்லாம் வந்து தொண்டர்கள் இருப்பாங்க. அவங்க என்னை சந்திக்கணும்னு நினைப்பாங்க, பரிசு பொருள் கொடுக்கணும்னு நினைப்பாங்க, சால்வை அணிவிக்கணும்னு நினைப்பாங்க. தொண்டர்கள் மாநாட்டுக்கு சாரசரியாக வருவாங்க, அவங்களையும் பார்க்கணும். அதையெல்லாம் தாண்டி 4 மணி நேரத்தில் போக வேண்டிய இடத்துல நான் 6 மணி நேரம் ஆகும் அவங்க போய் சேர்வதுக்கு. அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் காந்தியடிகள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு என்ன பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தனோ அந்த பொருள் எல்லாம் கொண்டு போய் காமராஜருடைய நினைவிடத்தில் வைத்துட்டு வீர வணக்கம் செலுத்தி விட்டு நான் மாநாட்டுக்கு சென்று விட்டேன். ஆளுநர் எப்போ வர்றது, அவர் எப்போ மரியாதை செலுத்துறது, அதுக்கு பிறகு நான் மரியாதை செலுத்திட்டு எப்படி கள்ளக்குறிச்சிக்கு போகிறது, அதனால் நேரம் இல்லையே என்பதற்காக நான் வந்து மாநாட்டுக்கு வந்துவிட்ட பிறகு தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கொள்கைக்கு முரணாக இருக்கிறார் நம்முடைய காந்தியடிகள் அவர்கள், அதனால அவருக்கு மரியாதை செலுத்துவது சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா என்ன நான் குடிக்கிறவனா, அனுதினமும் பாட்டில் மூடிய திறக்கிறவனா அப்படின்னு மேடையில் பேசியிருந்தாரு. அதையே தான் நேற்று பேட்டியிலும் குறிப்பிட்டு இருந்தார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவருக்கு பேசுகிறாங்களே, அவங்க பேசுனதுனால என் மனசு மட்டும் புண்பட்டு இருக்காதா?
அதனால நான் என்ன பேசினேன், அவங்க என்ன பேசினாங்க என்பதெல்லாம் தவறாக போயிடக்கூடாது. ஒருவேளை நான் பேசினது யாருடைய மனமாவது புண்படும் என்று நினைச்சீங்கன்னா நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜனுடன் மோதி நான் அரசு செய்ய விரும்பலை. அவங்க ஒரு கற்பனை செய்கிறாங்க, நான் ஒன்று சொன்னேன், அதனால் கடந்து போவதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வருத்தம் தெரிவித்து விட்டு கடந்து சென்று விட்டார். ஏன்னா ஏற்கனவே மாநாடானது ஏகப்பட்ட விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறது. திமுகவுக்கு எந்த விதத்திலும் இந்த மாநாடு அழுத்தம் தரவில்லை அப்படின்னு வேற பேசிட்டு இருக்காங்க. அதே பேட்டியில் திருமாவளவன் அவர்கள் சொல்லுவார், அமைச்சரவை கூட்டமானது 8ஆம் தேதி நடக்க போது, அந்த அமைச்சரவை கூட்டத்தில் இன்னும் ஒரு 500 மதுக்கடையை மூடலாமா என்று தமிழக அரசாங்கமானது ஆலோசனை செய்ய போவதாக செய்திகள் வருகிறது. நீங்கள் மாநாடு போட்ட பிறகு அந்த மாநாடுடைய வெற்றியாக தமிழக அரசாங்கமானது இன்னும் 500 மதுக்கடையை மூட போகிறாங்களே, அது உங்களுடைய வெற்றியாக கருதலாமா அப்படின்னு சொல்லும்பொழுது, இன்னும் அமைச்சரவை கூட்டம் நடப்பதற்கு நாட்கள் இருக்கிறது. அமைச்சரவை கூட்டத்தில் என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம், அதற்கு பிறகு கடையை மூடட்டும், அதை வெற்றியா தோல்வியா என்பதை பற்றி பிறகு பேசலாம் அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொன்னார். ஏன் தெரியுமா? மாநாடு போட்டதுனால தான் மூணாங்க, மாநாட்டுக்கு வெற்றி கிடைத்து விட்டது என்று சொல்லி ஏதாவது உரிமை கொண்டாடினான்னு வச்சுங்களேன், அது திமுக அரசாங்கத்துக்கு வந்து இழுக்கு, அதனுடைய இமேஜ் டவுன் ஆகி போச்சுன்னு அர்த்தம். ஸோ மதுவினால தமிழக மக்கள் வேதனை அடைந்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை தமிழக அரசாங்கம் புரிந்து கொண்டு தானாக மூடுகிறது. எங்களுடைய கொள்கையும் மதுக்கடை இருக்கக்கூடாது, மது தீமையை நாங்களும் புரிந்து வைத்திருக்கின்றோம். கலைஞர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மது வேண்டாம் என்று தான் சொல்லிட்டு இருக்கிறோம். மது ஒழிப்பில் தீவிரமாக தான் இருக்கிறோம். நாங்களா யோசனை பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு மதுக்கடையை மூடணும்னு நினைக்கின்ற பொழுது திருமாவளவனுடைய மாநாட்டினால் தான் நாங்கள் மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுக்கடை மூடுகின்ற நிகழ்வால் வருகின்ற நற்பெயரானது திருமாவளவனுக்கு போயிடக்கூடாது, அது திமுகவுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு திமுக நினைக்கும். ஒருவேளை எனக்கு வெற்றி கிடைச்சிச்சு, எனக்கு வெற்றி கிடைச்சிச்சு அப்படின்னு இவர் பொதுத்தளத்தில் இறங்கி பேச ஆரம்பிச்சார்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக திமுக காண்டாயிடும். என்ன இது, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்கிறாரு, திமுக செய்கின்ற எல்லா விஷயத்தையும் வச்சுக்கிட்டு தான் பலனடைய வேண்டும் என்று நினைக்கிறாரு. திருமாவளவனுடைய நினைவு என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக திமுக வருத்தம் அடையும். அதனால தான் மதுக்கடை மூடுவது வெற்றியா தோல்வியா என்று கூட அவரால் வெளிப்படையாக பேச முடியல. ரெண்டாவது ஆளுநர் பற்றியான விஷயம். ஆளுநர் சொன்னார், தமிழகத்தில் 40% தலித்துகள் மீதான வன்முறையானது அதிகரித்திருக்கிறது அப்படின்ற கேள்விக்கு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, தமிழக அரசாங்கமானது தலித்துகளுக்கு எதிரான நடவடிக்கையை யார் கையில் எடுத்தாலும் சரி இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகிறது. தமிழகத்தில் தலித்துகளுக்கு எதிராக எந்த ஒரு அசாதாரண நிகழ்வும் கிடையாது.
அதிமுக ஆட்சியை பாருங்க, திமுக ஆட்சியை பாருங்க, ரெண்டு ஆட்சி கடையில் ஒப்பிட்டு பாருங்க, திமுக தாங்க பெட்ரு அப்படின்னு நான் பேசுவார்னு நினைச்சேன். ஆனால் அவரால் கூட வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்க முடியல. பட்டியலின மக்கள் திமுக ஆட்சியில் வந்து அவங்க படுகின்ற வேதனையாக இருந்தாலும் சரி, தலித்துகள் ஊராட்சி தலைவராக வெற்றி பெற்று பதவியேற்க முடியாமல் தவிக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, சேரில் உட்கார முடியாத விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி கிராம சபை கூட்டத்தில் உட்காந்துன்னு தீர்மானங்கள் ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போக முடியல, தண்ணியில் மலம் கலந்தவனை கண்டுபிடிக்க முடியல, பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தலித்து மாணவர்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறையாக இருந்தாலும் சரி, மாணவர் பேரவை தேர்தலில் நீ நிற்கலாமாடா என்று கேட்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, தலித்து மகளிருக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளாக இருந்தாலும் சரி, அமைச்சர் பெருமக்களில் இருந்து ஆக சிறந்த தலைவர்கள் வரைக்கும் எஸ்சிஎம்மா என்று கேட்கின்ற விடயமாக இருந்தாலும் சரி, இன்னும் தனித்தொகுதியில் மட்டும்தான் திருமாவுக்கு இடம் என்று சொல்லுகிறதா இருந்தாலும் சரி, திருமாவா இருந்தாலும் இல்லை திமுக இருக்கக்கூடிய ஆர் ராசாவா இருந்தாலும் எல்லாம் தனித்தொகுதி தான். திமுகவில் 77 மாவட்ட செயலாளர்கள் இருந்தாலும் அந்த 77 மாவட்ட செயலாளர்களில் தலித்துகள் எந்த மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றது கணக்கெடுக்கின்ற பொழுது திமுகவில் இங்கே தமிழகத்தில் தலித்துகளுக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை இருக்கிறது, இல்லை தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் இழைக்கப்படுதா இல்லை என்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் அது கட்சிகள் ரீதியாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆட்சி ரீதியாக இருந்தாலும் சரி, சமூக ரீதியாக இருந்தாலும் சரி, புறக்கணிப்புகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதெல்லாம் மனசில் வச்சு தான் அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சி பெட்ரு அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. தமிழகத்தில் தலித்துகளுக்கு எதிரான வன்முறை குறைந்திருக்குது அப்படின்னு சொல்ல முடியல. ஆளுநர் தலித்துகள் மீது கரிசனம் கொண்டிருப்பது மகிழ்ச்சி தான். ஆனால் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் தலித்துகளுக்கு எதிரான வன்முறை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, இல்லை இல்லை பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் தலித்துக்கு எதிரான வன்முறைகள் குறைந்து போய்விட்டது, ஆனால் தமிழகத்தில் தான் உச்சமாக இருக்குது அப்படின்னு புள்ளி விவரத்தை சொல்லுங்க, அதற்கு பிறகு பாராட்டலாம். பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் தலித்துகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய வன்முறையை விட தமிழகத்தில் குறைவாக தான் இருக்குது. ஆனால் தோழமையுடன் சொல்லிக்கிறோம், தலித்துகளுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையில் இறங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்பாக திமுக அரசாங்கத்திடத்தில் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு வேண்டுகோள் வச்சார். என்ன வேண்டுகோள்னு கேட்டிங்கன்னா, தமிழக காவல்துறையில் உளவுத்துறை இருக்குது. அது எங்கெங்கே தவறுகள் நடக்க போதோ முன்கூட்டியே கண்டறிந்து அவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்தும். அதே மாதிரி ஆணவ கொலைகளை கண்டறிவதற்கும் அடித்தட்டு மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறையை தடுத்து நிறுத்துவதற்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தலித்துகளுக்கென்று ஒரு சிறப்பான ஒரு படையை உருவாக்க வேண்டும். அது உளவு படையாக இருக்கலாம், இல்லை அதிரடி படையாக இருக்கலாம். ஆனால் தமிழக காவல்துறையில் ஒரு தனி பிரிவே வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை தடுத்து நிறுத்தணும். திமுக தொடங்கி 75 ஆண்டுகள் ஆகி போச்சு.
சுதந்திரம் கிடைத்து கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 76-77 ஆண்டுகாலம் கடந்து போயிட்டோம். இன்னும் கூட தலித்துகளுக்கு என்று வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. பொது தெருவில் போக முடியல, பொது தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா பிணத்தை எடுத்துக்கிட்டு போக முடியல. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் தண்டாரம்பட்டி என்று நினைக்கிறேன், ஒரு பெண் இறந்துட்டாங்க. அது உடல் தான், இனிமேல் உயிர் கிடையாது. செத்து போன பிணத்தை கூட எடுத்து போக முடியாத அளவுக்கு ஆதிக்க சாதிகள் தடுத்து நிறுத்துறாங்க. இது ஒன்றும் ரொம்ப நாளைக்கு முன்பாக நடக்கலை, ஒரு 2 நாளைக்கு முன்பாக தான் நடந்தது. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் தமிழகத்தில் தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து போச்சுன்னு சொல்லிட்டு ஆளுநர் சொன்னார். ஆனால் திமுகவை தூக்கி பிடிக்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் குறைஞ்சி போச்சா, இங்கே திமுக ஆளுகின்ற மாநிலத்தில் வந்து நீ குறை சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் நடக்கக்கூடிய தலித்துக்கு எதிரான வன்முறைகளை திசை திருப்பும் விதமாக திருமாவளவனே பேசுகிறாரு. கடந்த காலங்களில் தலித்து கொடுமையை தடுப்பதற்கு தனி பிரிவை காவல்துறையை உருவாக்க சொன்ன திருமாவளவன் அவர்களை தேடி தேடி பார்க்குறாங்க பட்டியலின மக்கள். கூட்டணிக்குள்ளே போனதுக்கு பிறகு வெற்றி என்று சுவையை சுவைத்த பிறகு 4 தொகுதிகள் 2 தொகுதிகள் என்று வெற்றி பெற்று கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு இதற்கெல்லாம் வாய்ப்பளித்த திமுகவுக்கு எதிராக பேசலாமா அப்படின்னு எண்ணம் வந்துடுச்சோ என்னவோ தெரியல. யாருக்காக அரசியல் செய்கிறோமோ அவங்களுக்காக நிற்காம முழுக்க முழுக்க திமுகவுக்காகவே முட்டு கொடுக்குறியப்பா அப்படின்னு விமர்சிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் ஆளுநர் சொன்னதை யார் அலசி ஆராய வேண்டும். ஆளுநர் இப்படி சொல்லியிருக்காரு, உண்மையா பொய்யா அப்படின்னு அலசி ஆராய்ந்து ஆரோக்கியமாக ஆளுகின்ற கட்சிக்கு ஆலோசனை வழங்கி தடுத்து நிறுத்தினாதாங்க அவங்க மக்களிடையே போய் வாக்கு கேட்க முடியும் அப்படின்றத அறிவுறுத்தலாம். ஆனால் ஆளுநர் பொய் குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஆளுநரையே வசைப்பாடுகின்ற நிகழ்வாகத்தான் தமிழகத்தில் நிறைய இருக்கிறது. சரி நண்பர்களே, தமிழிசை இடத்துல மன்னிப்பு கேட்டதாக இருந்தாலும் சரி, தலித் மக்களுக்கு தமிழகத்தில் நடக்கின்ற வன்கொடுமைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து திமுகவுக்கு எதிராக மாறிட வேண்டாம், தனக்கு எதிராக எதுவும் மாறிட வேண்டாம். இவ்வளவு நாளாக நான் கட்டி காத்த எல்லாம் தூள் தூளாக போடும் என்ற சுயநல போக்கும் கூட்டணி தர்மம் என்ற விஷயமும் எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி ஒரு வழி பாதையில் அழைத்து செல்கிறது. அந்த ஒரு வழி பாதை என்பது திமுக கூட்டணி அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், அவ்வளவுதான். வெற்றி இலக்கு மட்டும்தான். அடித்தட்டு மக்களுக்கு என்ன ஆனால் நமக்கு என்னப்பா, அது திமுகவை கெட்ட பெற தந்துடுமே என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குது. சரி நண்பர்களே, இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.